அனைவருக்கும் வணக்கம். இது Astro Science Realm YouTube channel. நான் நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்களை பார்த்துட்ருக்கோம். பொது பலன்கள். அந்த வகையில் இப்பொழுது மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம் அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் பார்த்திங்கன்னா கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் நான்காம் இடத்துல இருக்கிறார்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாயின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று ஒன்று. ஏன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல தன வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக உண்டு. மிக முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து வாங்கிறதுக்காக ஜ தன வரவு தாராளமாக இருக்கும். செவ்வாய் வந்து பூமிக்காரகன். அதனால் வந்து மற்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு அரசு அரசிடமிருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஆதாயத்தை குறிக்கிறது இது. அதனால் அரசாங்கத்திடத்திலிருந்து உங்களுக்கு எதேனும் அப்ரூவல் எதனா வரணும், இல்லை நீங்கள் அரசாங்கத்திலிருந்து எதேனும் ஆதாயம் இருந்தால், ஆதாயத்தை எதிர்பார்த்துருந்தால் அந்த கால இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கோபம் வேண்டாம். குடும்பத்தில் சின்ன ச கோ கோபம் ஏற்பட்டால் சச்சரவுகள் உன்ன பெரிய அளவில் அது மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் அமைதியாக இருங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் நாலு மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருக்குது. ரிஷபத்தில் இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலுக்கு போல் மே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துக்கு போகுது. இது ரொம்ப இதுவும் நல்ல விசேஷம்தான். உங்களுக்கு வந்து தாயார் வ வ வகையில் எது வந்து நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும், அவருடைய அனுகூலம் கிடைக்கும். வீடு, மனை வாங்குவீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வாழ்க்கை துணை விஷயத்தில் நல்ல ஒரு புரிந்து புரிந்து புரிந்துணர்வு இருக்கும். குரு பார்வை வேற கிடைக்கிறதுனால இதுக்கு முன்னாடி ஏதேனும் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். திருமணம் எதிர்பார்த்து காத்து கிடக்கும் மீனராசி நேயர்களுக்கு இது நல்ல ஒரு ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். அதனால் வந்து முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓ பொதுவாக சொல்ல போனோம்னா இந்த இந்த மாதத்தில் ரெண்டு விஷயங்கள் தான் நான் எதிர்த்து சொல்வேன். ஒன்று வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள், கோவத்தை அடக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், பாதகம் அதிகமாயிரும். பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும், நல்லபடியாக சேமிங்க. அரசாங்கத்திலிருந்து வந்த ஆதாயங்களும் அரசிய அரசு சார்ந்த தொழிலில் இருக்கிற அதிகாரிகளும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால, சூரியன், புதன், சுக்கிரன் சொல்லிட்டு எல்லா கிரகங்களும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பூமி, வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வந்து நல்லா கிடைக்கும். நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. சுருக்கமாக சொல்ல போனோன்னா இந்த மீன ராசிக்கு ஜூன் மாதம் அமோகமாக இருக்குது. ஜூன் பதினாலுக்கு மேலே எல்லாமே நல்லா நடக்கும். நன்றி, வணக்கம்.